Chennai Patrika நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நான் அஞ்சலி தேவி லைஃப் ஹிஸ்ட்ரி பற்றி நான் சொல்ல போகிறேன். ஒரு படப்பிடிப்பில் அவங்க கலந்துக்கும் போது தீப்பற்றி எரிய ஆரம்பிச்சிடுச்சு. அதில் அவங்க சேலையும் எரிய ஆரம்பிச்சிது. இனிமே வந்துட்டு அவங்க முகமும் கருகிடுச்சு. இனிமேல் இவங்களை ஃபீல்டுலேயே பார்க்க முடியாதுன்ற நிலை வந்தது. ஆனால் அவர் நம்பிய அவங்க நம்பிய சத்யசாயி பாபா அவங்க கைவிடலை, காப்பாற்றிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த ஒரு தமிழ் படப்பிடிப்பில் அந்த பிரபல நடிகையை சுற்றி தீப்பற்றி எரியும் காட்சி படமாக்கப்பட இருந்தது. அந்த நடிகை படத்தின் இயக்குனர் சொல்லியிருந்தவாறு கேமராவை நோக்கி வேகமாக நடந்து வர அவருக்கு பின்னால் தீப்பற்றி எரிவது போல ஒரு ஷாட் எடுக்கப்பட வேண்டும். நடிகை நடந்து வர தொடங்கிவிட்டாங்க. படப்பிடிப்பு உதவியா உதவியாளர்கள் செய்த பெருந்தவறினால சற்று எதிர்பாராமல் திடீரென்னு அங்கே தீப்பற்றி எரிய ஆரம்பிச்சிச்சு. படப்பிடிப்பு தொடங்கும் முன்னரே பெருந்தீ பரவி நடிகையின் சேலையிலும் பற்றிடுச்சு. அதை அணைக்க முடியாமல் அனைவரும் தவிக்க அழகான நடிகையின் முகத்தை அந்த தீ கரியாக்கி விட்டது. மயங்கி விழுந்த நடிகையை ஆஸ்பத்திரிக்கு தூக்கின்னு போனாங்க. பாவம், நடிகையின் முகம் முழுவதும் தீயில் வெந்து விட்டது. ஆளே அடையாளம் தெரியாமல் போயிட்டாங்க. படத்தின் நாயகனான பெரிய ஹீரோ பதறி போய்விட்டார். இனி அந்த நடிகை அவ்வளவுதான், இனி படப்பிடிக்கு வரவே முடியாது என்று பேசிக்கிட்டாங்க எல்லாரும். நான் பூஜிக்கும் சத்ய சாய்பாபா என்னை கைவிட மாட்டார் அப்படின்னு நிச்சயமாக காப்பாற்றுவார்னு தனக்குத்தானே ஆறுதல் கூறிக்கொண்டாங்க அந்த நடிகை. அவர் நம் நம்பிய சத்ய சாய்பாபா கைவிடலை. ரெண்டு மாத தீவிர சிகிச்சைக்கு பிறகு நடிகையின் கருகி போன முகத்தில் தோல் கொஞ்சம் கொஞ்சமாக உறிஞ்சி வெளியே வந்து பழைய அழகான முகம் அந்த நடிகைக்கு வந்துடுச்சு. தீயில் முருகம் கருகி தப்பி பிழைத்து முழுமையாக குணமடைந்த அந்த நடிகை அஞ்சலி தேவி. படம் மங்கையர்க்கரசி, நாயகன் பி யு சின்னப்பா. அவர் அப்படத்தில் மூன்று வேடங்களில் நடித்தார். ஆஸ்பத்திரியில் சிகிச்சையின் போது அவருக்கு அருகிலேயே இருந்து எல்லா உதவிகளையும் செய்தவர் இசையமைப்பாளர் ஆதி நாராயண ராவ், அஞ்சலி தேவியின் கணவர். தன்னுடைய அழகாலும் முக வசீகரத்தாலும் மயக்கும் சிரிப்பினாலும் சிறந்த நடிப்பாலும் தழி தமிழ் ரசிகர்களை கலக்கிய முக்கியமானவர்களில் ஒருவர் அஞ்சலி தேவி.
P Chinnappa, M G R, Sivaji Ganesan, Gemini Ganesan, K R Ramasamy, T R Mahalingam, Manohar, நகைச்சுவை நடிகர் டி ஆர் ராமச்சந்திரன், இப்படி எல்லாரோடையும் கதாநாயகா நடிச்சிருக்காங்க அஞ்சலி தேவி. பி சின்னப்பாவின் மங்கையர்க்கரசி, எம்ஜிஆருடன் மன்னாதி மன்னன், மர்மயோகி, சர்வாதிகாரி, சக்கரவர்த்தி திருமகன் ஆகிய படங்களிலும் சிவாஜியுடன் பூங்கோதை, முதல் தேதி, நான் சொல்லும் ரகசியம் ஆகிய படங்களில் நடித்தாங்க அஞ்சலி தேவி. பராசக்திக்கு முன்னாலேயே பூங்கோதையில் நடிக்க தொடங்கிட்டாங்க சிவாஜின்றது ரொம்ப குறிப்பிடத்தக்க மேட்டர். பேரறிஞர் அண்ணா எழுதிய சொர்க்கவாசலில் கே ஆர் ராமசாமியுடனும் பூலோகரம்பை, கணவனே கண்கண்ட தெய்வம், மணாளனே மங்கையின் பாகம், காலம் மாறி போச்சு, ஏவிஎம்மின் பெண் ஆகிய படங்களில் ஜெமினி கணேசனும் நடித்தாங்க. நீலமலை திருடனில் ரஞ்சனும், ஆடவந்த தெய்வத்தில் டி ஆர் மகாலிங்கத்தோடவும், டவுன் பஸ் படத்தில் எம் என் கண்ணப்பாவுக்கு ஜோடியாக பஸ் டிரைவராகவும் மற்றும் N T Ramarao, A Nageswara Rao, doctor Rajkumar போன்ற எல்லா நடிகர்களுடையும் நாயகியாக நடிச்சிருக்காங்க. ஸ்ரீதர் எழுதிய ஆர் எஸ் மணி இயக்கிய ரத்த பாசம் படத்தில் டி கே சண்முகத்தின் ஜோடியாக நடித்தாங்க அஞ்சலி தேவி. சின்னப்ப தேவரின் அன்னை ஓர் ஆலயம் படத்தில் ரஜினிகாந்தின் பாசமிகு தாயாக நடித்த அஞ்சலி தேவி ஸ்ரீதரின் உரிமை குரலில் எம்ஜிஆருடன் மீண்டும் நடித்தாங்க. ஆந்திராவில் கோதாவரி மாவட்டத்தில் உள்ள பெத்தபுரம் என்னும் ஊரில் விவசாயி நூக்கையாவுக்கும் சத்தியவதிக்கும் மகளாக பிறந்தவர்தான் அஞ்சலி தேவி. தாயும் தந்தையும் அப்போது இவருக்கு வைத்த பெயர் அஞ்சலி குமாரி. காக்கிநாடா உயர்நிலை பள்ளியில் அஞ்சலி குமாரி படிக்கும்போது இவருக்கும் இசை ஆர்வம் கொண்ட இளைஞர் ஆதிநாராயணனுக்கும் நட்பு ஏற்பட்டது. ஆதிநாராயண ராவ் அப்போ சில நாடகங்கள் நடத்தி நடத்திக்கிட்டே வந்தாங்க. ஸ்ட்ரீட் சிங்கர் கதை பாடல்களை எழுதி மெட்டமைத்தும் அவரே நடிப்பில் ஆர்வம் கொண்ட அஞ்சனி குமாரி அந்நாடகத்தில் நடித்தாங்க. தனது மகளும் ஆதிநாராயணனும் நெருங்கி பழகி நாடகங்களில் பங்கேற்பதை கண்ட நூக்கையா அஞ்சனி குமாரியின் தந்தை இருவருக்குமே செ கல்யாணம் செஞ்சு வச்சாங்க. தெலுங்கில் அப்போ பெரிய டைரக்டராக விளங்கிய பி புள்ளையா தனது இயக்கத்தில் கொல்லபாமா என்ற படத்தில் நடிக்க அஞ்சனி குமாரியை அழைச்சாங்க. அவருக்கு மோகினி வேடம் தரப்பட்டது. பெரிய டைரக்டர் அழைக்கிறார் என்பதால் மறுக்கக்கூடாது என்று அப்படத்தில் அஞ்சலி தேவி மோகினியாக நடித்தாங்க.
அவரது கணவரும் அதற்கு ஒப்புக்கொண்டார். பி பி உல்லையாதான் அஞ்சலி குமாரி என்ற பெயரை அஞ்சலி தேவி என்று மாற்றி வைத்தார். தொடர்ந்து அஞ்சலி தேவிக்கு நிறைய படங்களில் நடிக்க வாய்ப்புகள் வந்தது. சிலவற்றில் நடித்தாங்க, சிலதை வந்து நிராகரித்தாங்க. கிளுக்குர்ரம் தமிழில் மாயக்குதிரைன்னு பேரில் வந்தது. மனித மாமிசம் தின்னும் ராட்சசியாக ஒரு சீனில் நடிக்கும் வாய்ப்பு வந்தபோது அஞ்சலி தேவி மறுத்துட்டாங்க. ஆனால் அவரது கணவர் ஆதிநாராயண ராவோ அஞ்சலி கிளிக்குர்ரம் படத்தில் நடிக்கணும், காரணம் அப்படத்தின் தயாரிப்பாளர் புகழ்பெற்ற சோபன சலா ஸ்டுடியோவின் உரிமையாளர் மீர் ஜாபூர் ராஜா பெரிய ஜமீன்தார், அவர் படத்தில் நீ நடிக்கணும்னு வற்புறுத்தியதால் அப்படத்தில் நடித்தாங்க அஞ்சலி தேவி. அஞ்சலி தேவி எந்த சூழ்நிலையிலும் கணவர்களும் மோதக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க. அவரது இசை ஞானத்தை மிகவும் மதிப்பவர். அவரது பாடல்களை ரசித்து மகிழ்வார். சூ இந்த மாதிரி சூழலில் சொந்தமாக படம் எடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டார் கணவர் ஆதிநாராயண ராவ். சொந்த படம் எடுக்கும் முயற்சி ஆபத்தானது என்பதை கணவரிடம் நாசுக்காக சொன்னார் அஞ்சலி தேவி. ஆனால் அவரது கணவரோ முதற் படத்திற்கான தொடக்க விழாவே நடத்திட்டாங்க. படத்தின் பெயர் மாயக்காரி. அஞ்சலி தேவி நடித்தாங்க, ஆதிநாராயண ராவ் இசையமைச்சாங்க. படம் தோல்வியை தழுவியது. இதனால் அவங்களுக்கு பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது. இதை பற்றி அவர் பேட்டியில், வெற்றியும் தோல்வியும் மாறி மாறித்தான் வரும், சரஸ்வதியும் லட்சுமியும் பொதுவாக ஒரே இடத்துல இருக்க மாட்டாங்க, சரஸ்வதி என்னோட எப்பவுமே இருக்காங்க, லட்சுமியோ வருவாங்க போவாங்கன்னு சொன்னாங்க. இதுக்கு நடுவில் நாராயணன் கம்பெனி தயாரித்த கணவனே கண் கண்ட தெய்வம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. ஜெமினி அஞ்சலி தேவி நடித்த படம் அது. அதை அடுத்து அனார்கலி, மணாளனே மங்கையின் பாக்கியம் ஆகிய படங்கள் எல்லாம் கணவர் ஆதிநாராயண ராவ் அஞ்சலி தேவி தயாரித்தாங்க. ரெண்டு படங்களும் ஓரளவுக்கு வெற்றி பெற்றன. அடுத்தது மங்கையர் உள்ளம் மங்காத செல்வம்ன்ற படத்தை தமிழ் தெலுங்கிலும் அதே கதையை பூலோன் கிசேஜ் என்ற பெயரில் இந்தியிலும் எடுத்தாங்க. பூலோன் கிசேஜ் என்றால் மலர் படுக்கை என்று பொருள். படம் படுதோல்வி அடைந்தது. மலர் படுக்கை முட்கள் நிறைந்த படுக்கையாகிவிட்டது. இதுதான் இவர்கள் தயாரித்த கடைசி படம். மூன்று மொழிகளிலுமே படும் படம் தோல்வியுறவே அஞ்சலி தேவி கடனாளி ஆகிட்டாங்க. கணவர் ஆதிநாரா ஆதிநாராயண ராவு நோயுற்று படுத்த படுக்கை ஆகிட்டாங்க. யாரும் உதவி செய்யறதுக்கே வரல. மீண்டும் சத்யசாபா சாய்பாபாவோடு பிரார்த்தனை செஞ்சு தனது கஷ்டங்களை நீங்கி கணவர் உடல்நிலை தேறி வரணும்னு வேண்டிக்கிட்டாங்க. தொடர்ந்து சில படங்கள் நடித்தாங்க. கடைகளெல்லாம் அடைச்சிட்டு கணவருக்கு சொந்தமாக சொந்தமான சுந்தரம் மாளிகையை சத்ய சாய்பாபா நற்பணிக்காக வழங்கிட்டாங்க. சத்ய சாய்பாபா பற்றிய டிவி தொடர் ஒன்றையும் தயாரித்து வெளியிட்டாங்க. அன்னை ஒரு ஆலயம் படத்தில் ரஜினிகாந்த் நடித்த போது, மேடம் நான் உங்கள் ரசிகன் என்று ரஜினி கூறியதும் சில வாழ்க்கை தத்துவங்களை அவர்கள் பரஸ்பரம் பகிர்ந்து கொண்டதும் என்றும் மறக்க முடியாதுன்னு அஞ்சலி தேவி சொல்லியிருக்காங்க. அஞ்சலி தேவியின் கணவர் ஆதிநாராயண ராவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் காலமாகிவிட்டாங்க. சினிமா நல்ல தொழில்தான். தொழில்நுட்ப ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. திறமுள் திறமையுள்ள கலைஞர்கள் பலர் வந்திருக்காங்க. இது மகிழ்ச்சி தான். ஆனால் எனக்கு சில குறைகளும் உண்டு. நான் நடித்த அடுத்த வீட்டு பெண் படத்தில் ஒரு காட்சியில் ஜப்பான் அழகியாகவும் ஒரு காட்சியில் அழகி கிளியோபாட்ராவும் வருவேன். அதில் ஆபாசம் இருக்குதுன்னு கூறி சென்சார் அக்காட்சிகள் எல்லாம் அகற்றிவிட சொன்னார்கள். இப்போதுள்ள படங்களில் பல பெண்கள் அணியும் ட்ரெஸ்கள் படும் ஆபாசமாக இருக்குது. இதுக்கு சென்சாரே கிடையாதா? டிவி சீரியல்லையும் ஏன் விளம்பரங்களில் கூட ஆபாசம் தாண்டவம் ஆடுதே, இது யாருடைய கண்களுக்கும் தெரியாதா அப்படின்னே கேட்டாங்க அஞ்சலி தேவி. அஞ்சலி தேவி ஆணித்தரமாக கேட்டாங்க. பதில் யார் சொல்லுவாங்க, எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியல. அஞ்சலி தேவி தயாரித்த அடுத்த வீட்டு பெண்ணு சூப்பர் ஹிட் பிக்சர். அதில் பக்கிரிசாமி தான் ஹீரோ. மற்ற காமெடி நடிகர்களும் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. அதே படம் தெலுங்குலேயும் வந்திருக்குது, பக்க இன்டி அம்மாயி அப்படின்னு. அதே போல் இந்தியிலையும் எடுத்தாங்க, அதுவும் ஹிட்டாகிருக்கு. இந்த மாதிரி நிறைய படங்கள்லாம் எடுத்தாங்க. இருந்தாலும் அதுக்கு மேலே அவங்களால படம் எடுக்க முடியாமல் நிறுத்திக்கிட்டாங்க. இத்தோட அஞ்சலி தேவி லைஃப் ஹிஸ்ட்ரியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். ChennaiPatrika Tv நேயர்களுக்கு வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு ரீச் ஆகும்.